அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Madras ஹைகோர்ட்டில் மைவி த்ரீ ஆர்ட்ஸ் கம்பெனி டைரக்டர்ஸ்க்கான ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்படிங்கிற தனபால் ஜே அவர்கள் பெஞ்சில் வந்தது மக்களே. அதன் ஆர்டர் வந்து ஏதாவது என்ன பண்ணுற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தனபால் ஜே அவங்களோட பெஞ்சில் மைவி த்ரீ ஆர்ட்ஸ் நிறுவனத்தின் எழுபத்தோரு டைரக்டர்ஸ்க்கான ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்படிங்கிறதுக்கான விசாரணை சென்றது மக்களே. அதற்கான ஆர்டர் அப்படிங்கிறது வந்திருக்கு. அந்த ஆர்டர் என்ன போட்டிருக்காங்கன்ற ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம் மக்களே. அதாவது ஃபஸ்ட்டு பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயமா பார்க்கணும். சென்சிட்டிவ்ன்றதை தாண்டி டீட்டெயிலாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு பேரா ஒரு வார்த்தை போடுறாங்க. The case of the prosecution is that when the sub-inspector of the police cybercrime police station Coimbatore was monitoring the cyber-related offences in the internet, he came to know about an app called My V three Ads, and the said company had supplied Ayurvedic products, and in order to entice the general public to invest huge money and to become uh, members in various categories of the proposals of My V three Ads, the said company announced attractive offers with lucrative and Ill- illogical profits. The main accused A twenty-three Sakthiyanandan started nineteen new firms in various districts along with seventy other accused persons and totally collected the amount of amount in various categories from public to the tune of two thousand five hundred thirty-three crores. Hence the case. அது நான் வந்து தமிழில் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிற மக்களே, ஃபஸ்ட்டு பேரா ஒன்லேயே இந்த கேஸ் எப்படி போடப்பட்டது அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு கோயம்புத்தூர் சைபர் கிரைம் போலீஸில் சப் இன்ஸ்பெக்டர் ஒருவர் அவர் ஜென்ரலாகவே எல்லா ஆப்ஸையும் செக் பண்ணிட்டுருக்கிறப்போ மைவி த்ரீ ஆர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்பு ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காங்க ஜெனரல் பப்ளிக் அப்படின்னும், பப்ளிக் அதிகமாக அதை வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காக லூக்ரேட்டிவ் ஆஃபர்ஸும் அண்ட் இல்லாஜிக்கல் ப்ராஃபிட்டும் அதை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னும், அதை விசாரிப்பதற்காகத்தான் இந்த ஒரு கேஸ் போடப்பட்டது அப்படின்னு ஃபஸ்ட்டு பேரா மென்ஷன் பண்ணிருக்காங்க. இப்போ நீங்கள் ரெண்டு மூணு விஷயம் இங்கே பார்த்துடலாம். சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் ஒரு ஆப்பை செக் பண்ணுறாங்க. அந்த ஆப்பில் வந்து இல்லாஜிக்கல் ப்ராஃபிட்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க, லுக்ரேட்டிவ் ஆஃபர்ஸ்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னால் இப்படிப்பட்ட ஆஃபர்ஸ் இந்த நபர் எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதை எடுத்து விசாரிக்கிறாங்க அப்படின்னால், அதை விசாரித்து விட்டு அந்த நபர்கிட்ட இதை பாருங்க, இந்த மாதிரி ஆஃபர்ஸாக நீங்கள் போட்டிருக்கிறீங்க, இந்த ஆஃபர்ஸ்லாம் இல்லாஜிக்கலாக இருக்குது, இந்த ப்ராஃபிட் இல்லாஜிக்கலாக இருக்குது, இந்த மாதிரி ஆஃபர்ஸ் அண்ட் ஸ்கீம்ஸை நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது, நாளைக்கு இது வேறு மாதிரி பிரச்சனை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை ஸ்கீம்ஸ் அண்ட் ஆஃபர்ஸை மாற்ற சொல்லி அவங்க வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்களா, இல்லை இந்த கம்பெனி இழுத்து மூடுறதுக்கு பார்ப்பாங்களா அப்படிங்கிற முதல் கேள்வி இருக்குது. ஏன்னா கேட்குறேன்னா, இதை பார்க்கறது ஒரு சப் இன்ஸ்பெக்டர். ஏன்னா செகண்ட் பார்ட்டில் போட்டிருக்காங்க அந்த விஷயத்தை. இதை பார்க்க சப் இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு இந்த விஷயத்துக்காக ஒரு கேஸ் போட்டுட்டு இஓடபிள்யூக்கு மாற்றி எதற்காக நீங்கள் இந்த இடத்துல பட்ஸ் ஆக்டை போட்டு பட்ஸ் ஆக்டின் மூலிமா ஏன் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. போட்டது என்ன? Lucrative offers.
லூக்ரேட்டிவ் ஆஃபர்ஸும் இல்லாஜிக்கல் ப்ராஃபிட்டும் இவங்க லாங் ரன்ல கொடுக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு எழுகிறது. ஸோ சக்தியானந்தன் அப்படிங்கிற நபரை அழைத்து விசாரிக்கிறார்கள். அவர் சில எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு, இல்லை இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் போடாதீங்க, இதெல்லாம் வந்து லூக்ரேட்டிவாக இருக்குது, லாங் ரன்ல போகுமான்னு தெரியல, நாளைக்கு பிரச்சனை கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கீம்ஸை மாற்ற சஜஸ்ட் பண்ணலாமா, இல்லை இதை எக்கனாமிக் அஃபென்சஸ் விங்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் கம்ப்ளைண்ட்டை எதிர்பார்த்து மேலே பட்ஸ் ஆக்ட் போடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அந்த கேள்வி சொல்கிறேன் மக்களே, ஹானரபிள் ஹைகோர்ட் தனபால் ஜி கேட்குறாரு, how come BUTS Act get attracted அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காரு. இதில் பட்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இஓடபிள்யூக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கான ஒரே ஒரு ப்ராசஸ். இப்போ பட்ஸ் ஆக்ட் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது உங்களுக்கு டெபாசிட் ஸ்கீம் அப்படின்னு உதாரணத்துக்கு நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டை இவ்வளோ பணத்தை எங்ககிட்ட போட்டுருங்க, உங்களுக்கு பேங்க் கொடுக்க முடியாத வட்டி, யார் கொடுக்க முடியாத வட்டி, இத்தனை வட்டி இல்லாமல் நாங்கள் ஒரு தனி வட்டி மேலே வட்டி போட்டு ஒரு சரி சிறப்பான வட்டியோடு உங்களுக்கு திரும்ப காசு கொடுக்குறோம் அப்படிங்கிற வார்த்தை எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கார் தனபால்ஜி அவர்கள். இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு ஆஃபர்ஸ் இருந்தால், இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள், இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் இருந்தால் தானே நீங்கள் பட்ஸ் ஆக்டே போடணும் உள்ள. எப்படி பட்ஸ் ஆக்ட் நீங்கள் போட்டிருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அஃப்கோர்ஸ் அந்த விஷயங்கள், அந்த அப்சர்வேஷன்ஸை இங்கே ஆர்டரில் கொண்டு வரல. ஆனால் இந்த இடத்துல வேறு சில விஷயம் கொண்டு வந்துருக்காரு மக்களே. அதாவது இந்த இடத்துல பட்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது இல்லை என்றால் இஓடபிள்யூக்கு மாற்றிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ட் இந்த இடத்துல கம்ப்ளைண்ட்ஸ் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற கேள்வி அவங்க போட்டிருக்காரு. அதை வந்து சிக்ஸ்த் பேரில் பார்க்கலாம் மக்களே. சிக்ஸ்த் பேரில் சொல்கிறாரு, considering the rival submissions on either side, considering the nature of the offences, there is no specific allegations that from whom these petitioners collected money and no any complaint received from the public, and already the main accused was granted bail by the special Tanpit court. அதாவது எப்படி வந்திருக்கிறது கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, சார் நான் உள்ளே வந்து இந்த பணத்தை மைவி த்ரீ ஆட்ஸ் வந்து பணம் போட்டேன், நான் இவ்வளவு ஆட்ஸ் பார்த்தேன், இந்த ஆட்ஸில் இவ்வளோ அமௌண்ட் என்னுடைய ஆப்பில் காட்டுது, இந்த அமௌண்ட் எனக்கு இன்னும் வரல, வாங்கி கொடுங்க, இதுதான் கம்ப்ளைண்ட். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறதுக்கு எப்படி பட்ஸ் ஆக்ட் அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு தான் கேட்குறாரு நீதிபதி அவர்கள். அதாவது நான் ஆட்ஸ் பார்த்தா எனக்கு வந்து ஒரு பேமெண்ட் வரும், சம்பளம் வரும், இந்த சம்பளம் இன்னும் எனக்கு போடலை, சம்பளத்தை வாங்கி கொடுங்க, இதுதான் கம்ப்ளைண்ட். அண்ட் நான் வந்து அவர் கேட்குறாரு, இந்த கலெக்ட் பண்ணாங்க money okay, what did why did they கலெக்ட்னு கேட்குறாரு. எது கலெக்ட் பண்ணாங்க? ஃபார் கெட்டிங் ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்டாங்கல்ல. அப்போ இது எப்படின்னா பணம் கொடுத்து ஒரு பொருளை வாங்குற கணக்கு தானே வருது. How come this falls in deposit scheme அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு மக்கள். இந்த இரண்டு கேள்விகளும் இந்த இந்த இரண்டு பேராக்களும் இந்த ஒரு ஆர்டரில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்க வேண்டும் மக்களே. அதாவது பட்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது இது உள்ள அட்ராக்டே ஆகாது. சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மேலே சுப்ரீம் கோர்ட் தான் இருக்கிறது.
சென்னை உயர்நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய அப்சர்வேஷன்ஸ் அப்படிங்கிறதை டான்பிட் கோர்ட் ரொம்ப ஈஸியாக அதை அப்சர்வ் பண்ணுவாங்க. ஏதாவது இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்ப காலகட்டங்களில் இருந்ததுனால இது எதையும் டான்பிட் கோர்ட் பார்க்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வழக்கு சார்ஜ் ஷீட் போடப்பட்டு சார்ஜ் ஷீட் நம்பர் ஆகி டான்பிட் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்ததினால் இதை ஈஸியாக இந்த கேஸ் வந்து உடைந்து வர உடைந்து விடும் அப்படிங்கிறதுக்கு இந்த இரண்டு பேராக்கள் உதாரணமாக பார்க்கலாம் மக்கள். இப்போ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு பக்கம் பட்ஸ் ஆக்ட் அட்ராக்டே ஆகாது. வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பட்ஸ் ஆக்டில் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வருதான்னு பார்த்தா அதுவும் இல்லைன்னு தெளிவுபடுத்திருக்கிறாங்க. No complaints received. Of course இந்த இந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்படிங்கிறது இரண்டு பேருக்காக போடப்பட்ட எழுபத்தோரு பேருக்கு போடப்பட்ட பெயில். இதில் எழுபத்தோரு பேர் மீது எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரல. Of course it is not done. And BUTS ஆக்டே இது உள்ளே எப்படி வரும் அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. எப்படி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு? என் ஆப்பில் பணம் காட்டுது, என் பணத்தை வாங்கி கொடு, பணம் எனக்கு வரல இன்னும், என் பணம் கிடைக்குமா கிடைக்காதா, இதுதான் கம்ப்ளைண்ட். இந்த பணம் கிடைக்கிற கம்பெனி ரன் ஆகணும். ஸோ கம்பெனி முடக்கப்பட்டிருக்கின்றது ஃபார் the fake allegations அப்படின்னு சொல்கிறாங்க. ஏனால் அலிகேஷன்ஸ் is not right அப்படிங்கிற வார்த்தையும் இங்கே வந்து கோர்ட்டில் வந்து சொல்கிறாங்க. எப்படி அலிகேட் பண்ணுறீங்க, what is the allegation அப்படிங்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் என்ன ஏபி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, அந்த சம்மந்தப்பட்ட அந்த நபர்கள் டான்பிட் கோர்ட்டில் வந்து இரண்டு பேர் ஷூரிட்டி நிப்பாட்டி பத்தாயிரம் ரூபாய் பாண்டு கொடுத்து ஏபி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இஓடபிள்யூ முன்னாடி வந்து அப்பியர் ஆகணும்னு சொல்கிறாங்க. தேவைப்படும் நேரங்களில் அவங்க அப்பியர் ஆகணும், விசாரணைக்கு அப்பியர் ஆகணுன்றாங்க. ஸோ இந்த கிரவுண்ட்ஸில் ஏபி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ ஃபஸ்ட்டே சொன்ன மக்களே, இது வந்து பட்ஸ் ஆக்ட்குள்ளே வராது. டெபாசிட் ஸ்கீம்னா என்ன அர்த்தம்னால், லூக்ரேட்டிவான வட்டி சொல்லி நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா போடுங்க, ரெண்டு வருஷம் நான் வட்டி கொடுக்குறேன், அது உங்களுக்கு வந்து நாலு லட்சமாக திருப்பி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது தான் டெபாசிட் ஸ்கீம். இங்கே ஒரு பொருள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது டெபாசிட் ஸ்கீமுக்குள்ளே வராது. So BUTS Act will not attract. So BUTS Act attract ஆகலை அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக இது வந்து உங்களுக்கு இஓடபிள்யூக்கு போக வாய்ப்பே கிடையாது. It is not economic offences. So இங்கே ஒரு சப் இன்ஸ்பெக்டரு ஒரு ஆப்பை பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஆப்பில் வந்து லூக்ரேட்டிவான ஆஃபர்ஸும் இல்லாஜிக்கல் ப்ராஃபிட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இல்லாஜிக்கல் ப்ராஃபிட் அப்படிங்கிறதை அழைத்து அவர் விசாரித்து இந்த மாதிரி ப்ராஃபிட்ஸ் அண்ட் ஸ்கீம்ஸ் இங்கே போடாதீங்க, இது நாளைக்கு வேறு பிரச்சனை கொண்டு வந்து விட்டுருன்னு சொல்லிட்டு ஸ்கீம்ஸை மாற்றி அமைக்க சொல்ல வேண்டும் என்பதுதான் இங்கே சொல்லப்படுகின்ற விஷயம். அதற்கு பதிலாக இதில் பட்ஸ் ஆக்டை போட்டு இஓடபிள்யூக்கு மாற்றப்பட்டு இஓடபிள்யூக்கு மாற்றி இந்த கேஸ் இத்தனை மாதம் இழுத்தடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னால் ஆன் ஹூஸ் ரெஃபரன்ஸ் ஆர் யார் ப்ரெஷர் பண்ணுறாங்க, பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறது விசாரிக்கப்பட வேண்டும். நினைக்கின்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.